அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறும் அளவிற்கு வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய வருடமாக தமிழ் புத்தாண்டு எப்படி அமைய போகிறது, கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன, எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைந்துள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டு பிறந்த 18 தினங்களில் குரு ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. குருவின் அமைப்பு நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட மிக வலுவாக சனி கர்மஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். லாபஸ்தானத்தில் ராகு, பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் கேது என பல கிரகநிலைகள்ல வலுவான அமைப்பு ஜென்ம குருவால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இந்த வருடம் துவங்கும் போது பல கிரகநிலைகள் ராசியின் அதிபதி உட்பட பல கிரகநிலைகள் லாபஸ்தானத்தில் இருப்பதும், அதே வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதும் மிக பெரிய அளவில் மிக சிறப்பான வருடமாக அமைவதற்கான வாய்ப்பை மிக வலுவாக உறுதிப்படுத்துகின்றன. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன, அதன் காரணமாக என்னென்ன மாறுதல்கள் ஏற்பட போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு 2024 இன்று கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது, தமிழ் புத்தாண்டு வருடம் முழுவதும் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தமிழ் வருடம் பிறக்கக்கூடிய ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று மிக வலுவாக மேச ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. அது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் குரு தமிழ் வருடம் பிறந்ததிலிருந்து 15 நாட்கள் அங்கு வலுவாக சஞ்சரிப்பார். அதற்கு பிறகு தனது பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு மாறி அங்கு வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த வருடத்தின் இறுதியில் வலுவாக ரிஷபராசியில் தான் சஞ்சரிக்க போகிறார். எனவே குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்பாக ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் போதுதான் அமைந்திருக்கிறது. எனவே குரு தனது பகை கிரகமாக சுக்கிரனை பார்த்தாலும் சுக்கிரன் சமகிரகமாக பார்க்கிறார். எனவேதான் ரிஷபராசியில் குரு அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது. இது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை மிக வலுவாக கன்னி ராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசி ஆகிய மூன்று ராசிகளில் அவரது சுப பார்வை நேரடியாக பதிகிறது. எனவே பல்வேறு இடங்கள் வலுப்படுவதன் காரணமாக பல தடைகள் விலகி நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த வருடம் முழுவதும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வருடம் முழுவதுமே சனி ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. சனியின் அமைப்பு பல்வேறு விதமான தடைகளை விலக்கி நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெறுவது என்பது குடம் குடமாய் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உறுதி செய்யும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே சனி வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. சனியின் அமைப்பில் மாறுதல் இல்லை என்பது மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குரு மற்றும் சனியின் வக்ர பெயர்ச்சி நடைபெற்றாலும் கூட இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பும் மிக வலுவான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியிலும் அமர்ந்து சஞ்சரிக்கின்றன. சமபலம் வாய்ந்த இரண்டு கிரக நிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு நிஜ வாழ்க்கையில பல்வேறு வகையான எதிர்பாராத அற்புதமான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதும் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாறுதலும் இல்லை. முன்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் இந்த தமிழ் வருடம் முடிந்ததற்கு பிறகு ராகு கும்பராசியிலும் கேது சிம்மராசியிலும் நுழைய இருக்கின்றனர். இருந்தாலும் இந்த வருடம் முழுவதுமே பொதுவாக சமகிரக நிலைகளின் வீட்டில் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகி நன்மை தீமை கலந்து சமபலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கூட கேது சிம்மராசியில் நுழைவதை விட கன்னிராசியில் சஞ்சரிப்பதால் நல்ல மாறுதல் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகமும் எதிர்மறையான எண்ணங்கள், கற்பனையான பயங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கி அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தமிழ் வருடம் பிறக்கும் போது மிக வலுவாக கும்பராசியில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். தமிழ் வருடம் துவங்கிய 9 நாளில் குருவின் ஆட்சி வீடான மீன ராசிக்குள் மாறுகிறாருங்க. ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து மீன ராசிக்கு மாறக்கூடிய குரு பகவான் நட்பு கிரகமான செவ்வாய் பல்வேறு விதமான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் செவ்வாய் அங்கு வலுவாக 45 நாட்கள் சஞ்சரிப்பார். அதற்கு பிறகு மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம் என பல்வேறு இடங்கள்ல இந்த தமிழ் வருடம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாயினுடைய சஞ்சார அமைப்பை பார்க்கும்போது விருச்சகம், தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசிகளை தவிர மற்ற அனைத்து இடங்களிலும் இந்த தமிழ் வருடம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார். இதிலும் குறிப்பாக உச்சம் இல்லாத ஒரு தமிழ் வருடமாக பார்க்கப்படுகிறது. மங்களகாரகனின் உச்சம் இல்லாத இந்த தருணத்தில் ஆட்சி பலம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு. எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் நடைபெறும். விவசாயம் உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளையும் கடன் வாங்காமலே மேற்கொள்வதற்கான யோகத்தை நிச்சயமாக மங்களகாரகன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மங்களகாரகனின் அமைப்பு மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை கூட விலக்கி மங்களகரமான சுப நிகழ்வுகள், மங்கள ஓசை இல்லத்தில் கேட்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுப்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இப்படி நவகிரகங்களிலே மிக முக்கியமான 5 கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் 12 முறைக்கு மேலாக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே சந்திரனின் அமைப்பு இன்பம் துன்பம் கலந்த ஒரு ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பும் சில நேரங்களில் எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியும் எதிர்பாராத சிரமத்தையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சந்திரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. தமிழ் புத்தாண்டு பிறந்த 12 நாட்களுக்கு பிறகு உச்ச நிவர்த்தி பெறுகிறார். மட்டுமல்லாது 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வருடம் முடியும் தருவாயிலும் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிப்பார். எனவே சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதும் நல்ல பலன்களையும் சாதகமான முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் குரு இருப்பது உள்ளிட்ட பல அற்புதமான கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் சுக்கிரனுடைய பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. புதன் இந்த தமிழ் புத்தாண்டு துவங்கக்கூடிய தருணத்தில் வக்ரகதியில் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். தமிழ் புத்தாண்டு துவங்கிய 3 தினங்களிலே வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. மட்டுமல்லாது புதன் இந்த வருடத்தில் 12 இடங்களிலுமே மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். உச்சமும் ஆட்சி பலமும் பெறக்கூடிய புதனின் அமைப்பு புத ஆதித்ய புத சுக்கிர யோகம் உள்ளிட்ட பலவற்றை நிறைந்து கொடுப்பதால் பல பணிகளை தடையில்லாமல் சிரமம் இல்லாமல் மிக சிறப்பாக முடித்துக் கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் அடுத்த 5 மாதங்களில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிப்பார். இந்த வருடத்தில் சூரியன் 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிப்பாருங்க. சூரியனுடைய மாறுதல் வாழ்வில் இன்ப துன்பம் கலந்த நிகழ்வு உண்டு என்பதை யதார்த்தமாக உறுதிப்படுத்துகிறது. எனவேதான் சூரியன் கையாளக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பல்வேறு வகையில நல்ல மாற்றத்தையும் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிரடியான பல அரசியல் ரீதியான மாற்றங்கள் உட்பட பலவற்றை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு உண்டு என்பதை உறுதிப்படுத்துகின்றன. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இந்த தமிழ் வருடத்தில் இருக்க குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்மராசியில் அமர்ந்தாலும் குடும்ப ரீதியான சுப நிகழ்வுகள்ல எந்த விதமான தடையும் நிச்சயமாக ஏற்படாது. பொருளாதார ரீதியான சிக்கல்களும் பெரிய அளவிற்கு சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஆனால் அதே சமயம் முன்கோபத்தை குறைத்து கொண்டாலே பல்வேறு வகையான சிரமங்களை நிச்சயமாக விளக்க முடியுங்க. ஒவ்வொரு நிகழ்வும் பொறுமையாக நடைபெறுகிறது என்று எண்ணி வருத்தம் கொள்ள வேண்டாம். அவை பொறுமையாக நடைபெற்றாலும் மிக சிறப்பான முறையில நேர்த்தியாக நடப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் குரு சற்று சாதகமற்று இருந்தாலும் மற்ற கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமான வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக சிரமம் இல்லை. ஜீவனஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு சிறந்த எதிர்காலம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோக ரீதியாக உள்ள உங்களது அதீத விசுவாசமே உங்களுடைய முன்னேற்றத்திற்கு சிறப்பான வழியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நேர்வழியில் உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்கள் அனைவரும் நிச்சயமாக தோற்கடிக்கப்படுவார்கள். எனவே உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நியாயமான சலுகைகளும் கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் நேர்மையும் கடின உழைப்பையும் கண்ணும் கருத்துமாக செய்யும் தொழிலே தெய்வம் என்று ஈடுபடக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த முறையில் உங்களது திட்டங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள், புதிய ஒப்பந்தங்கள், பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமையும். நிதி சார்ந்த விஷயங்களில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் அகலும். எனவே தொழில்துறையில் அசுர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே உண்டு. ரிஷபராசிக்காரர்களுக்கு கலைத்துறை ரீதியான பணிகளில் திறமை முழுவதும் வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது கலைத்துறை ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பல தோஷங்கள் இந்த தருணத்தில் விலகுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாகவே சஞ்சரிக்கிறார். மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் லாபத்தில் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. அரசியல் துறையில் மிக பெரிய அளவில் நம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையிலும் எதிர்பாராத பல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் மிக பெரிய அளவில் அபரிவிதமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது கடமையை கண்ணும் கருத்துமாக செய்வதற்கான யோகம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிக்கிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டு கணித்து செயல்படுவதற்கான வாய்ப்பும் கால்நடை வளர்ப்பில் அசுர வளர்ச்சி பெறுவதற்கான யோகமும் உண்டு. மாணவர்களின் கல்வி சார்ந்த சூழ்நிலை சிறப்பாக அமையும். அதிலும் குறிப்பாக மாணவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி, கல்வி உதவித்தொகை போன்ற அனைத்தும் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு ஜன்மராசியில் வீற்றிருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக சென்றிருக்கிறார். எனவே மந்தமான சூழ்நிலை நிலவினாலும் கூட பெண்மணிகளுக்கு நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிறைந்த ஒரு தருணமாக தான் அமைந்துள்ளது. எனவே மற்றவையை எண்ணி நிச்சயமாக கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.